இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இடம்பெறும் முதல் தேர்தல் இதுவாகும். சட்ட சிக்கல் காரணமாக கல்முனை, எல்பிட்டிய ஆகிய சபைகளை தவிர்த்து முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. கலப்பு தேர்தல் முறையின் கீழ் பதிமூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மையங்களில் பதினேழு தசம் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதியுடையவர்கள். நாற்பத்தி ஒன்பது கட்சிகள், இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுயாதீன குழுக்களைச் சேர்ந்த எழுபத்தையாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். பெப்டல் அமைப்பு மூவாயிரம் தேர்தல் கண்காணிப்பாளர்களை நியமித்துள்ளது. அரசியல் பிரமுகர்களும் பொதுமக்களும் ஆர்வத்துடன் வாக்களிக்கின்றனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்டத்தில் வட்டக்கச்சி பிரதேச சபையில் மாயவனூரில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தலில் எனது கிராமமான வட்டக்கச்சி மாயவனூரில் உள்ள எனது வாக்களிப்பு நிலையத்தில் நான் எனது ஜனநாயக உரிமையான வாக்குச்சீட்டை இன்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திற்கு வாக்களித்து எனது மக்களுடைய மீட்சிக்காகவும் எங்களுடைய பிரதேசங்களின் தூய நகரங்கள், தூய அரசியல், தூரநோக்கு பார்வையோடு இணைந்த மக்களுடைய ஆணையை பெறுவதற்காகவும் இந்த நன்னாளில் என்னுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறேன். நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலே கரைச்சி, பூநகரி, பச்சிலைப்பள்ளி என்கிற மூன்று பிரதேச சபைகளிலும் நாற்பது வட்டாரங்களையும் வென்று எங்களுடைய மக்களுக்கான ஆணையோடு, கிளிநொச்சி மாவட்ட மக்கள் எங்களுக்கு தருகின்ற ஆணையோடு நாங்கள் இந்த மாவட்டத்திலே ஒரு நேர்மையான கண்ணியம் மிக்க அறத்தோடு சேர்ந்த அரசியலையும் அபிவிருத்தி பணிகளையும் மிகவும் நேர் நேர்மைத்தன்மையோடு ஆற்றுவோம் என்ற அந்த எண்ணத்தோடும் சிந்தனையோடும் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கைகளை மக்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம்.
கரைச்சி பூநகரி பச்சிலப்பள்ளி பகுதியில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முருகேசன் சந்திரகுமார் திருநகரில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
இந்த உள்ளூராட்சி தேர்தல் இது குறிப்பாக கரைச்சி பிரதேச சபை ஆளுமைக்குள்ள உள்ள வாக்கு நிலையத்தில் நான் வாக்களிச்சிருக்கிறேன். இந்த க உள்ளூராட்சி சபைகளில் கடந்த ரெண்டு தரம் அதிகாரத்தில் இருந்தவர்கள் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் மிக மோசமான மோசடிகளை செய்ததன் விளைவு இன்று முடிவுகள் அறிவிக்கப்படும் போது தெரிய வரும்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் ஆனந்த சங்கரி கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
இந்த தேர்தலில் தமிழரசு கட்சிக்கு நான் வாக்களிப்பதற்கு காரணம், அவர்கள் எல்லாரும் வழி வழி பழைய கட்சியாகிய தமிழர் கூட்டணியில் வந்து சேர்வார்கள் என்று நம்புகிறேன்.
அந்த நம்பிக்கை எனக்கு இல்லை. இப்போ நாமே பழைய மக்களுக்கு இல்லை. சர்வதேச ரீதியாக பல்லாண்டு வாழ்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பை தமிழ் கட்சி தமிழர்களுடைய கூட்டணி ஒன்று சேர வேண்டும். பெரும் தலைவர்கள் தந்த செல்வா ஈ பொன்னம்பலம் போன்றவர்கள் உருவாக்கப்பட்ட கட்சி. அவர்களுடைய பேரு தான். அவர்கள் பக்கத்தில் நின்று பார்த்தவன் தான், பக்கத்தில் நின்று பேசியவன் தான். ஜி பொன்னம்பலம் தந்த செல்வாவை சந்தித்த பொழுது கம் ஜி செல்வா what can I do for you G உங்கள் கட்சி தேவை பக்கத்தில் நின்று கேட்டு வந்தேன். நான் இந்த நாடு சரியாக இந்த நாடு இந்த மட்டும் கிணக்கு மட்டுமில்லை, நாடு உருப்பட வேண்டும் என்றால் தமிழர் விடுதலை கூட்டணி மீண்டும் கலைக்க வேண்டும். உலக ரீதியாக அது செயல்படக்கூடிய நிலைமை பழையபடி உருவாக வேண்டும் என்று என்னுடைய கருத்து. அதுக்காக நான் அந்த வாக்களிப்பை தமிழர் கூட்டணியை போல இங்கே அதை கேட்காபடியாக தமிழரசு கட்சிக்கு போட்டு பண்ணியிருக்கேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் வடமராட்சி கிழக்கு குடத்தனை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
இன்று உள்ளூராட்சி மன்றங்களுடைய அஹ், தேர்தல் காலையிலே ஏழு மணிக்கு அஹ், குடத்தனையிலே அஹ், என்னுடைய வீட்டிலே இருந்து நடந்து சென்று அஹ், நான் அஹ், வாக்களித்திருக்கிறேன். அஹ், அனைவரும் அஹ், தங்களுடைய வாக்குரிமையை அஹ், உபயோகிக்கிறார்கள் என்று நம்புகிறேன்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் துன்னாலை காசிநாதர் வித்தியாலயத்தில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் யாழ் புனித யாகப்பர் கல்லூரியில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார்.
இந்த தேர்தலிலே நம்முடைய தமிழ் தேசிய பேரவை சைக்கிள் சின்னத்துக்கு கிடைக்கின்ற ஆணை மிக பலமாக இருக்கின்ற பட்சத்திலே நான் நினைக்கிறேன் மற்றவர்களும் தவறை செல்லுகின்ற அந்த பாதையிலே இருந்து திருந்தி சரியான ஒரு உறுதியான ஒரு பாதைக்கு வருவதற்கு அனைத்துமே வழிவகைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே நம்முடைய மக்கள் ஒரு பலத்த ஆணையை இந்த தேர்தல் ஊடாக வழங்க வேண்டும்னு நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
நெடுந்தீவு பிரதேச சபை வேட்பாளர் முருகேசு அமிர்தமந்திரன், கட்சியின் மூத்த உறுப்பினர் ஆனா கணபதி பிள்ளை ஆகியோர் மீது நேற்று இரவு நடாத்தப்பட்ட தாக்குதலில் அவர்கள் காயமடைந்தனர். தேர்தல் நடவடிக்கைகளுக்கான பணியில் ஈடுபட்ட பின்னர் நேற்று இரவு வீட்டுக்கு திரும்பிய போது வீட்டின் அருகில் மறைந்திருந்தவர்கள் வேட்பாளர் மீது பாரிய ஒளியினை வீசி பொல்லுகளால் தாக்கிய போது அதனை தடுக்கச் சென்ற இன்னொரு உறுப்பினர் மீதும் தாக்குதல் நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலையில் காயமடைந்த வேட்பாளர் நெடுந்தீவு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். காரைநகரில் மான் சின்னத்தில் போட்டியிடும் முதன்மை வேட்பாளரும் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளருமான கணேசபிள்ளை பாலச்சந்திரனை வழிமறித்து மோட்டார் வாகனத்தை தாக்கி சங்கிலி அறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவரால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டது. காரைநகரிற்கு விரைந்த போலீசார் இருவருக்கும் எதிராக முறைப்பாட்டினை பதிவு செய்து சென்றுள்ளனர்.
அட்டாளைச்சேனை பிரதேச சபைக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலில் களமிறங்கியுள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் புறத்தோட்ட வட்டார வேட்பாளர் ஏ எல் எம் இபாஸ், சுயேட்சை குழு உதைப்பந்தாட்ட பந்து அணியின் முதன்மை வேட்பாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் எஸ் எம் அரூஸ் ஆகியோர் தங்களது வாக்கினை மீனோடைக்கட்டு டாக்டர் ஜலால்தீன் வித்தியாலயத்திலும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் பட்டியல் வேட்பாளர் முகமது ரியாஸ் நப்லா அந்நூர் மகா வித்தியாலயத்திலும் வாக்கினை பதிவிட்டனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் தற்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் நான்கு பல்கலைக்கழக மாணவர்கள் சமநலவெவ போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தனர். மேலதிக விசாரணைக்காக அவர்கள் புலனாய்வு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் இதுவரை பதினோரு மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் இதுவரை எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பூசெல்லவாவை இகலகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய சரித் தில்சாந்த் என்ற மாணவன் பகடிவதைக்கு உள்ளானதை அடுத்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி தற்கொலை செய்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. கட்டுநாயக்க பதிமூன்றாம் தூண் பகுதியில் இன்று காலை பத்து மணியளவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். கலகம் ஏற்படுத்தும் வகையில் நபர் ஒருவர் செயற்படுவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் போலீஸ் அதிகாரிகள் குழு அந்த நபரை கைது செய்ய குறித்த பகுதிக்கு சென்றுள்ளது. அப்போது அந்த நபர் போலீஸ் அதிகாரி ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். போலீஸ் அதிகாரிகள் சந்தேக நபரின் முழங்காலுக்கு கீழே துப்பாக்கியால் சுட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.